ஒரு காலத்தில் ஒரு தூரத்து நகரத்தில் மோகன் என்ற வணிகர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது நேர்மைக்கும் உண்மையான நடத்தைக்கும் தூர தூரங்களுக்கு பெயர் பெற்றவர். அவரது கடையில் எந்த ஒரு வாடிக்கையாளரும் ஏமாற்றப்பட்டதாக ஒருபோதும் உணர்ந்ததில்லை. ஒரு நாள் மோகன் தனது கடையில் அமர்ந்திருந்த போது ஒரு ஏழை வயதான பெண் அவரிடம் வந்தாள். அவள் கையில் ஒரு பழைய பளபளப்பற்ற நாணயம் இருந்தது. அவள் மோகனிடம், மகனே, என்னிடம் இந்த ஒரு நாணயம் மட்டுமே உள்ளது. இதற்கு பதிலாக எனக்கு கொஞ்சம் அரிசியும் பருப்பும் கொடுக்க முடியுமா என்று கேட்டாள். மோகன் அந்த நாணயத்தை பார்த்தான். அந்த நாணயம் மிகவும் பழையது என்றும் அதற்கு எந்த மதிப்பும் இருக்காது என்றும் அவனுக்கு தெரியும். ஆனால் வயதான பெண்ணின் கண்களில் நம்பிக்கையை கண்டான். எதையும் யோசிக்காமல் அவன் அந்த வயதான பெண்ணுக்கு நல்ல அளவு அரிசியையும் பருப்பையும் கொடுத்தான். வயதான பெண் அவனுக்கு நிறைய ஆசீர்வாதங்களை வழங்கிவிட்டு மகிழ்ச்சியுடன் சென்றாள். மாலை மோகன் தனது கடையை மூடும்போது வயதான பெண் கொடுத்த அந்த பழைய நாணயம் இப்போது பளபளப்பாக இருப்பதை அவன் பார்த்தான். அவன் ஆச்சரியப்பட்டான். அவன் நாணயத்தை எடுத்து உன்னிப்பாக பார்த்தான். அவன் அதை தொட்டதும் நாணயம் ஒரு பொன்மயமான ஒளியுடன் பிரகாசித்து காற்றில் மிதக்கத் தொடங்கியது. திடீரென்று நாணயத்திலிருந்து ஒரு சிறிய தேவதை வெளிப்பட்டது. தேவதை மோகனிடம், மோகன், நான் நேர்மையின் தேவதை. இன்று நீ யாருக்கு உதவி செய்தாயோ அந்த வயதான பெண் உண்மையில் நான் தான். நான் உனது நேர்மையையும் தன்னலமற்ற தன்மையையும் சோதித்துக் கொண்டிருந்தேன். எந்தவித பேராசையும் இல்லாமல் ஒரு மதிப்பற்ற நாணயத்திற்கு பதிலாக அந்த வயதான பெண்ணுக்கு நீ உதவி செய்தாய். உனது இந்த நேர்மைதான் மிகப்பெரிய செல்வம் என்று கூறியது. தேவதை மேலும், இந்த மாயாஜால நாணயத்தை உன்னிடம் வைத்துக்கொள். உனக்கு எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அது உனக்கு சரியான பாதையை காட்டும். மேலும் உனது நேர்மை உனக்கு எப்போதும் செழிப்பை வழங்கும் என்று கூறியது. மோகன் தேவதைக்கு நன்றி தெரிவித்தான். அன்று முதல் மோகனின் கடையில் வாடிக்கையாளர்களுக்கு ஒருபோதும் பற்றாக்குறை ஏற்பட்டதில்லை. அவனது வியாபாரம் செழித்தது. மேலும் அவன் நகரத்தின் மிகவும் வெற்றிகரமான மற்றும் மரியாதைக்குரிய வணிகராக மாறினான். அவன் தனது நேர்மையை ஒருபோதும் கைவிடவில்லை. மேலும் அனைவருக்கும் எப்போதும் நியாயமாக நடந்து கொண்டான். உண்மையான செல்வம் பணத்தில் மட்டுமல்ல, நல்ல செயல்களிலும் நேர்மையிலும் மறைந்துள்ளது என்பதை அவன் அறிந்திருந்தான். இந்த கதை நமக்கு என்ன கற்பிக்கிறது என்றால், உண்மையான நேர்மை மற்றும் இரக்கம் நமக்கு எப்போதும் வெற்றியையும் மரியாதையையும் தருகிறது. ஆரம்பத்தில் உடனடி லாபம் எதுவும் தெரியாவிட்டாலும் கூட.